உங்கள் கோடை விடுமுறையை காஷ்மீர், அந்தமான், ஷிம்லா, டார்ஜிலிங் போன்ற பனிமலைகள்ல மறக்க முடியாத த்ரில்லிங் அனுபவங்களோட கொண்டாடி மகிழ இப்பவே புக் பண்ணுங்க. இந்த சம்மரை செம்மையா என்ஜாய் பண்ணுங்க. For more contact details, Instafly, your ultimate tour partner.
சமூக வலைதளங்கள்ல வைரலான வீடியோல பெண் ஊழியர் ஒருவர் மராத்தி மொழியில பேச மறுத்த சம்பவம் அந்த மாநிலத்துல மொழி பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கு. அந்த வைரல் வீடியோல பிரபல தொழில் தொடர்பு நிறுவனம் ஏர்டெல் ஸ்டோர்ல பணியாற்றக்கூடிய பெண் ஒருவர் மராத்தி மொழி பேச மறுக்கக்கூடிய காட்சிகள் இடம்பெற்றிருக்கு. வீடியோல அந்த ஊழியர், நான் ஏன் மராத்தி மொழியில பேசணும், மகாராஷ்டிரால மராத்தியில பேசணும்னு எங்க எழுதியிருக்கு, என்கிட்ட முறையா பேசுங்க, நீங்க தான் மகாராஷ்டிராவை வாங்கி இருக்கீங்களா, மகாராஷ்டிரா உங்களுக்கு சொந்தமானதா, நான் எங்க வேலை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நீங்க எனக்கு சொல்றீங்களா, வீடியோ பதிவு செய்யறதுக்கு அனுமதி கிடையாது, மீறி செஞ்சா நான் காவல்துறையை தொடர்பு கொள்வேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அந்த வாடிக்கையாளர், நீங்க என் பிரச்சனையை தீர்க்கவே இல்லை, எனக்கு சரியான பதில் சொல்ல என்கிட்ட பேச மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏர்டெல் ஊழியர் மற்றும் வாடிக்கையாளர் இடையே மொழி விவகாரம் பற்றிய வாக்குவாதம் தொடர்பான இந்த வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல அதிகமா பகிரப்பட்டுட்டு வருது. இதை தொடர்ந்து மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய உள்ளூர் மொழியை ஊக்குவிக்கிறது அவசியம்னு பாஜக சட்டமன்ற உறுப்பினர் சித்ரா வாக் தெரிவிச்சிருக்காங்க. மகாராஷ்டிரா பாஜகவோட மகளிர் அணி தலைவராகவும் இருக்கக்கூடிய சித்ரா வாக், ஒருத்தங்க மகாராஷ்டிரால இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மராத்தி தெரிஞ்சிருக்கணும், ஒருவேளை தெரியல அப்படின்னா அவங்க அதை கற்றுக்கொள்ள முயற்சி செய்யணும் அல்லது அந்த மொழிக்கு மதிப்பளிக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.
नाही नाही, इकडे या ना तुम्ही पहिले माझ्याशी बोला ना.
बैठो बैठो उधर ही।
कस्टमर आम्हाला एवढा टाइम नाहीये. इकडे भेटो भेटो म्हणजे काय? एक तर मराठीत बोला तुम्ही. मराठी येत नाही?
क्यों मराठी बोलूं? क्यों मराठी बोलूं?
हा, मराठी येत नाही?
क्यों मराठी बोलूं मैं?
मराठी येत नाही?
तुम मुझे बताओगे मुझे क्या बोलना है?
हा, महाराष्ट्रात आहे ना?
क्यों? तुमने खरीद के रखा है?
महाराष्ट्रात आहे ना?
तुमने खरीद के रखा है महाराष्ट्र?
महाराष्ट्रात आहे ना? महाराष्ट्रात राहता ना तुम्ही?
तुमने खरीद के रखा है महाराष्ट्र?
महाराष्ट्रात तुम्ही येता, मग मराठी बोलायचं नाही? हा, पागल कोणाला बोलता? ओ मॅडम, पागल कोणाला बोलता?
तुम भी कुछ ज्यादा ही बोल रहे हो।
काय बोललो तुम्हाला?
तुम मुझे बताओगे मुझे कहाँ रहना है कहाँ नहीं?
काय बोललो तुम्हाला मी?
तुम मुझे बताओगे मुझे कहाँ रहना है कहाँ नहीं?
काय बोललो तुम्हाला मी?
और वीडियो रिकॉर्डिंग बंद करो, समझा ना?
काय बोललो तुम्हाला मी?
रिकॉर्ड करना अलाउड नहीं है। एक लड़की का वीडियो रिकॉर्ड करो, अभी पुलिस को बुलाऊंगी मैं आपको, समझ में आया ना?
काय बोललो तुम्हाला मी? हा, बोलवा बोलवा, फोन करा, फोन करा, तुम्ही फोन करा, पोलिसांना फोन करा.
हाँ करती ना, रुक जाओ।
हा, करा करा. काय बोललो तुम्हाला? कस्टमरला प्रॉब्लेम तुम्ही सॉल्व्ह नाही करणार, कोण करणार तुम्ही?
और आप जो वीडियो रिकॉर्डिंग कर रहे हो उसका क्या?
व्हिडिओ रेकॉर्डिंग मग तुम्हाला काय करतोय ना मग, पण आम्हाला सर्व्हिस नाही देणार.
क्यों रिकॉर्डिंग कर रहे हो? और आप मुझे बोल रहे हो महाराष्ट्र में रहना है तो मराठी में बात करो। क्यों बात करूँ मैं?
हा, मराठी काय प्रॉब्लेम?